Tube Tamil வணக்கம். சீனாவிற்கு மேலும் ஐம்பது வீதம் வரி, நூற்றி நான்கு வீதம் சீன பொருட்கள் அமெரிக்காவிற்குள் இறங்குகின்ற பொழுது வரி கட்ட வேண்டும். அமெரிக்க அதிபர் சீனாவிற்கு பதிலடி, மேலும் பல நாடுகளுக்கு பதிலடி. ஐரோப்பிய ஒன்றிய இருபது வீதம், மேலும் ஒரு சுற்று இருபது வீதமாக உயர்வடைகின்றது. அமெரிக்க அதிபருக்கு எப்படி பதில் கொடுக்கலாம்? சீனாவினுடைய அதி உயர் மட்டம் இப்பொழுது கூடி பேசிக் கொண்டிருக்கின்றது. ஐரோப்பா எப்படி டொனால்ட் ட்ரம்பிற்கு பதிலடி கொடுக்கலாம்? ஐரோப்பா இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றது. மிகப்பெரிய அறிக்கை ஒன்று தயாராகி இருக்கின்றது. இந்த அறிக்கை இன்று பிற்பகல் இரண்டு மணி அளவில் ஐரோப்பாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்களினாலும் வர்த்தகத்துறை அமைச்சர்களினாலும் உறுதி செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த இடத்தில் சீனாவினுடைய ராணுவம் உக்ரைனினுடைய போர்க்களத்தில் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் இரண்டு பேர் உயிருடன் பிடிபட்டிருப்பதாக உக்ரைனிய அதிபர் குண்டை தூக்கி வீசியிருக்கின்றார். இந்த விவகாரங்கள் எல்லாம் இணைந்து சர்வதேசத்தினுடைய வர்த்தக போரினுடைய இன்றைய நாளில் பங்குச் சந்தைகள் தொடர்ந்து அடிவாங்கி தடதடவென படுத்துக் கொண்டு செல்லுகின்றன. நடந்திருக்கின்ற விவகாரம் உலகத்தை மிக ஆபத்தான ஓர் இடம் நோக்கி நகர்த்தி கொண்டிருப்பதாக உலக அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மூன்றாவது உலக யுத்தம் என்பது ஆயுதங்களினால் மனிதன் அடிபட்டு இறப்பது அல்ல, பங்குச் சந்தையும் வரியினாலும் மோதி அவன் பட்டினியால் மடிந்து போகின்ற ஒரு பெரும் போராக இருக்க போகின்றது என்பது வருமுன் காக்கின்ற சிவப்பு விளக்காக இருக்கின்றது. பங்குச் சந்தைகளில் எல்லாம் சிவப்பு விளக்கு எரிந்து இரத்தம் வடிந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இதுதான் இன்றைய காலை செய்திகளினுடைய முக்கிய தொகுப்பாகும். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சற்று முன்னர் சீனாவிற்கு மொத்த வரி நூற்றி நான்கு வீதம் என்று அறிவித்திருக்கின்றார். இதைத் தொடர்ந்து என்ன செய்யலாம் என்று சீன உயர்மட்டம் கூடி பேசிக் கொண்டிருக்கின்றது. சீனா அதுபோல நூற்றி நான்கு வீதமான வரியை அடிக்கலாம், ஆனால் அதில் சீனாவிற்கு லாபம் இல்லை என்று சிலர் கூறுகின்றார்கள். ஏனென்றால் சீனாவினுடைய ஏற்றுமதி அமெரிக்காவிற்கு அதிகம், அமெரிக்காவில் இருந்து சீனா இறக்குமதி செய்கின்ற பொருட்கள் அதே அளவிற்கு இல்லை, குறைவாக இருக்கின்றது. எனவே சீனா நூற்றி நான்கு வீதமாக வரியை உயர்த்துவதன் மூலமாக பெரிய வருமானத்தை பெற்றுவிட முடியாத சூழல் இருக்கின்றது. இதைவிட சீனா வேறு வேலைகளை செய்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய ஹாலிவுட் திரைப்படங்கள் சீன திரையரங்கங்களில் ஓடவிடாமல் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய முக்கியமான பொருட்கள் எல்லாம் இறக்குமதி தடுக்கப்பட்டிருக்கின்றது. சீனாவிலிருந்து அமெரிக்காவிற்கு செல்லும் பொருட்கள் எல்லாம் இப்பொழுது ஷங்காய் துறைமுகத்தில் தரித்து நிற்கின்றன. அந்த பொருட்கள் எதுவும் ஏற்றுமதி செய்யப்படவில்லை. எனவே அமெரிக்காவிற்கு இப்பொழுது நூற்றி நான்கு வீத வரி என்று கூறும் டொனால்ட் ட்ரம்ப் இந்த பொருட்கள் அமெரிக்காவை சென்றடைகின்ற பொழுது இருநூறு இருநூற்றி ஐம்பது வீதமாக வரி உயர்ந்து விட்டால் என்ன செய்வது? எனவே காத்து கிடக்கின்றன. இந்த இடத்தில் சீனா மறுபடியும் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றது. இப்படியான செயல்களுடன் தாங்கள் இணைந்து செயற்பட முடியாது என்றும், இது மிக மிக அநாகரிகமான செயல் என்றும், காரண காரியம் இல்லாமல் வரியை நினைத்தவாறு உயர்த்தி கொண்டு செல்வது சர்வதேச சட்டங்களுக்கு சரியானது அல்ல என்றும் குறிப்பிட்டிருக்கின்றது. உலக வர்த்தகத்தில் சீனாவும் அமெரிக்காவும் நாற்பத்தி ஏழு வீதமான பெருமானத்தை பெற்றிருக்கின்ற காரணத்தினால் இரண்டு நாடுகளினுடைய இந்த மோசமான போட்டி காரணமாக உலகம் பலத்த பாதிப்பை சந்தித்திருக்கின்றது. சீனாவினுடைய உயர்மட்டம் டொனால்ட் ட்ரம்ப் நினைக்காத பக்கத்தில் ஓங்கி அடிக்கப் போவதாக கூறப்படுகின்றது. மேலும் இந்த யுத்தத்தில் அமெரிக்காவின் சார்பில் ஒரு பலவீனம் இருப்பதனால் எல்லா பிரச்சனைகளும் அமெரிக்காவினுடைய தலையிலேயே இறங்கப் போவதாக நிபுணர்கள் கூறுகின்றார்கள். ஏனென்றால் அமெரிக்கா என்பது ஒரு நாடு, இந்த நாடு ஒரே நேரத்தில் நூற்றி எண்பது நாடுகளுடன் வர்த்தக போரை பிரகடனம் செய்திருக்கின்றது. முன்னர் முதலாம் இரண்டாம் உலக மகா யுத்தத்தில் நேச நாடுகள் என்று பெரும் படையணி ஒன்றை பல நாடுகளை இணைத்து அதன் பின்னர் தான் ஹிட்லருடன் மோத வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இப்பொழுது நூற்றி எண்பது எதிரிகளை வைத்து ஒரே நேரத்தில் யுத்தத்தை ஆரம்பித்திருப்பது அமெரிக்காவினால் இந்த யுத்தத்தை எதிர்கொள்ள முடியாதென்றே நிபுணர்கள் கூறுகின்றார்கள். ஒரு நாடு இன்னொரு நாட்டுடன் போர் புரிவது வேறு, ஒரு நாடு ஒரே நேரத்தில் நூற்றி எண்பது நாடுகளுடன் போர் புரிவது இன்னொரு விடயமாகும். இந்த அசாதாரண கணிதத்தை சீனா பயன்படுத்தி கொண்டு அமெரிக்கா இல்லாத நாடுகள் எல்லாவற்றுடனும் வர்த்தகத்தை புதுப்பித்துக் கொள்வதோடு அந்த நாடுகளில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த வர்த்தக போர் காரணமான பொருளாதார நெருக்கடிகளுக்கு அவர்களுக்கு உதவிகளை வழங்கி காப்பாற்றுவதன் மூலமாக தன்னுடைய வர்த்தகத்தை அமெரிக்காவிலிருந்து முற்றாக திசை திருப்புவதற்கு முயற்சி எடுக்கும் என்றும் இது அமெரிக்காவிற்கு பலத்த அடியாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. சீனா தன்னுடைய விற்பனையை வேறிடம் மாற்றக்கூடியவாறு உலகத்தில் நூற்றி இருபது நாடுகளில் முதலீடு செய்து அந்த நாடுகளை தன்னுடைய பிடியில் வைத்திருக்கின்ற காரணத்தினால் இப்பொழுது அவர்களை சந்தையாக மாற்றக்கூடிய வலு சீனாவிற்கு இருக்கின்றது. அதே வலு அமெரிக்காவிற்கு இல்லை. இதேவேளை ஐரோப்பாவும் கடுமையாக சிந்தித்துக் கொண்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பிற்கு எப்படி வரி விதிக்கலாம்? டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பாவிற்கு இருபது மீண்டும் இருபது என்று நாற்பது வீதத்திற்கு மேல் வரியை விதிக்கின்ற பொழுது அவருக்கு போட்டியாக ஒரு வரியை விதிப்பது சரியானது அல்ல. ஐரோப்பா இப்பொழுது சிந்திக்கின்றது வேறு எந்த வகையில் வரியை விதிக்கலாம் என்று. ஒரு பொத்தாம் பொதுவிலான வரி எண்ணிக்கையை டொனால்ட் ட்ரம்ப் போல காட்டாமல் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதியாகின்ற பொருட்கள் எல்லாவற்றையுமே ஒழுங்குமுறையாக வரிசைப்படுத்தி ஒவ்வொன்றிற்கும் தனித்தனியாக வெவ்வேறு விதமான வரியை விதிக்கக்கூடியவாறு மிகப்பெரிய புத்தகம் ஒன்றை தயாரித்திருக்கின்றார்கள். இது சரிதானா தவறுதானா என்று இருபத்தி ஏழு நாடுகளும் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றன. ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுத்தவரையில் இருபத்தி ஏழு நாடுகளும் ஒன்றாக இணைந்து தாக்குவதுதான் ஒரே திட்டமே அல்லாமல் தனித்தனியாக வேறு வேறு எண்ணங்களை எடுப்பது அல்ல என்பதனால் அமெரிக்கா அவர்களுடைய தாக்குதல் என்ன என்பதை இன்று மாலை சந்திக்கும். சீனாவினுடைய அடுத்த திட்டம் இந்த வர்த்தக போரில் அமெரிக்காவை எப்படி முற்றாக சேதப்படுத்துவது என்கின்ற கோணத்திலேயே இருக்கின்றது. சீன வெளியுறவுத்துறை அமைச்சரினுடைய பேச்சாளர் ஜி ஜியான் இதுபோன்று தமது நாட்டை கேலி செய்வதை தம்மால் சகிக்க முடியாது என்றும் இது மிக மிக தவறான செயல் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் அமெரிக்கா இத்தகைய செயலுக்கு சென்றிருப்பதானது சரியானது அல்ல என்று கூறினாலும் சீனாவும் ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்காவுடன் பேசலாம் என்று கூறியிருக்கின்றன. ஆனால் அமெரிக்க அதிபரனுடைய வெள்ளை மாளிகை வாசலில் சென்று இருபத்தி ஏழு பிள்ளைகளை பெற்ற குசேலர் போல ஐரோப்பிய ஒன்றியமும் சீனாவும் கைகட்டி நிற்க முடியாது, நமக்கும் தன்மானம் உண்டு என்று கூறியிருக்கின்றார்கள். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இன்று இந்த அறிவிப்பை வெளியிட்ட பொழுது அவருடைய உடல் மொழி, முக அமைப்பு யாவும் பெரும் கவலை கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அவருடைய எந்த திட்டங்களும் அவர் நினைத்தது போன்ற வெற்றியை தரவில்லை என்பதற்கு என்னதான் காரணம் என்பதை உலக ஊடகங்களினால் கண்டுபிடிப்பது சிரமமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் அவருடைய உடல் மொழி கூறுகின்ற ஒரே ஒரு செய்தி, தான் எடுத்த இந்த வரி ரீதியான வர்த்தக போரானது அவர் நினைத்தது போன்ற பலனை இதுவரை தரவில்லை என்பது ஒரு செய்தி. இரண்டாவது, அமெரிக்க அதிபரை உசுப்பேற்றிவிட்ட ரிபப்ளிகன் கட்சியினர் அவரை ஒரு மாபெரும் மேதை என்பது போல உசுப்பேற்றி விட்டிருக்கின்றார்கள். இதனால் தன்னுடைய உண்மையான பெருமதி என்ன என்பதற்கு மேலே அவர் தனக்குத்தானே அதிக புள்ளிகளை வழங்கியிருக்கின்றார். தான் அமெரிக்காவை நினைப்பது போலத்தான் இந்த உலகம் முழுவதும் அமெரிக்காவை உயர்வாக நினைத்திருக்கின்றது என்று அவர் தப்பு கணக்கு போட்டிருக்கின்றார். உலகம் பதிலடியாக அமெரிக்காவிற்கு வரி விதித்த பொழுதுதான் அமெரிக்கா மீதும் தாக்குதல் நடத்த துணிவார்களா என்ற நிலை டொனால்ட் ட்ரம்பை கலங்க வைத்திருப்பதனுடைய அடையாளமே அவருடைய களைத்து போன உடல் மொழியாக இருக்கின்றது. இந்த விவகாரத்தில் அவர் தோற்று போவாராக இருந்தால் அமெரிக்க வாக்காளர்கள் எல்லா பழியையும் அவருடைய தலையிலேயே போட்டு கல்லை மலை உச்சியில் இருந்து உருட்டி விடுவார்கள் என்பது அவருக்கு தெரியும். இந்த நிலையில் ஜெர்மனி கடுமையாக யோசித்துக் கொண்டிருக்கின்றது. ஜெர்மனியினுடைய கார் உற்பத்தி பலத்த அடி வாங்கி இருக்கின்றது. ஏற்கனவே ஜெர்மனியில் பொருளாதார பிரச்சனை காரணமாக கார் உற்பத்தி தொழிற்சாலைகளில் மட்டும் முப்பதாயிரம் பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மூன்று கார் உற்பத்தி தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன. வருடந்தோறும் ஒன்பது மில்லியன் கார்களை ஜெர்மனி உற்பத்தி செய்கின்றது. இவைகளை உள்நாட்டிலும் ஐரோப்பாவிலும் மற்ற உலக நாடுகளிலும் விற்பனை செய்தாக வேண்டும். இப்படியான தலையிடி தருகின்ற வர்த்தக போர்கள் வருகின்ற பொழுது சீனா கூறுகின்றது, தன்னை அமைதியாக இருக்க விடாமல் தேவையற்ற நெருக்கடியை தந்து தன்னுடைய பணிகளை எல்லாம் நிறுத்தி இதற்காக வீண் நேரம் செலவழிக்க வேண்டி இருக்கின்றது என்று கோபப்பட்டிருக்கின்றது. அதே பிரச்சனை தான் ஜெர்மனிக்கும் இருக்கின்றது. டென்மார்க்கில் இருக்கின்ற தொலைக்காட்சி உள்ளிட்ட பொருட்களை செய்கின்ற பி என் ஓ நிறுவனம் வரும் ஆகஸ்டில் இருந்து மூன்று வீதமாக விலையை உயர்த்த இருப்பதாக தெரிவித்திருக்கின்றது.
கிழக்கு உக்ரேனிய போர்க்களத்தில் இரண்டு சீன படை வீரர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் டொனட்ஸ் பகுதியில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய வங்கி அட்டை, தனிப்பட்ட விவரம், புகைப்படங்கள் யாவும் வெளியாகி இருக்கின்றன. ஆறு சீன படைகள் இப்பொழுது ரஷ்ய படைகளுடன் இணைந்து போரிடுவதை அடையாளம் கண்டிருப்பதாகவும் இருவரை கைது செய்திருப்பதாகவும் உக்ரேனிய அதிபர் தெரிவித்திருக்கின்றார். களத்தில் சீனாவும் இறங்கிவிட்டதை அமெரிக்கா கருத்தில் கொள்ள வேண்டும் என்று உக்ரேனிய அதிபர் கூறியிருக்கின்றார். இந்த போரில் சீனா நடுநிலை வகிப்பதாக கூறியது இப்பொழுது கள நிலவரம் வேறாக இருக்கின்றது என்பது அவருடைய கருத்தாகும். இது நீண்டகால அடிப்படையில் மிக மிக ஆபத்தான ஒரு விளைவை தரப்போகின்றது என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். சீனா சம்பந்தப்பட்டதா இல்லை சீன ராணுவம் சம்பந்தப்பட்டதா என்பது தெரியவில்லை. ஆனால் சீனாவை பொறுத்தவரையில் இதை வெகு அலட்சியமாக தோளில் இருக்கின்ற ஒரு சிறிய பூச்சியை தட்டுவது போல தட்டி விட்டிருக்கின்றது. எத்தனையோ சீனர்கள் உக்ரைனில் இருக்கின்றார்கள். அவர்களை பிடித்து ராணுவ வேடம் போட்டு இப்படியான ஒரு வேலையை செய்திருந்தால் என்ன செய்வது என்று சிரித்தபடி கடந்து சென்று விட்டது சீனா. ஆனால் பைனான்சியல் டைம்ஸ் உலகத்தின் பல நாடுகளினுடைய கூலிப்படைகள் வந்திருப்பது போல இவர்களும் சீனாவினுடைய கூலிப்படைகளாக இருக்கலாம் என்று தெரிவிக்கின்றது. மேலும் இதில் ஆச்சரியப்பட எதுவும் இல்லை. நேபாள நாடு, கொலம்பியா நாடு, கெமரூன் நாடு, ஸ்ரீலங்காவினுடைய பெயர் கூட அதிலே போடப்பட்டிருக்கின்றது. இந்த நாடுகளில் இருந்து வந்து போர் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் உண்மையாக வந்தார்களா தெரியவில்லை. இவர்கள் பொருளாதாரத்திற்காக வந்திருக்கலாம் என்று அந்த செய்தி கூறுகின்றது. அதே போல உக்ரைன் ஒன்றும் புனிதமான நாடல்ல. உக்ரைனிலும் ஐரோப்பாவினுடைய பல நாடுகளை சேர்ந்த படையினர் இருக்கின்றார்கள் என்பதும், அமெரிக்காவினுடைய படைப்பிரிவு வந்து அங்கிருக்கும் பேட்ரியாட்டிக் ஏவுகணைகளை ஏவி பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதும் இரகசியமான ஒன்று அல்ல. எனவே உக்ரைன் வேற்று நாட்டு படைகள் இல்லாமல், கூலிப்படைகள் இல்லாமல் தான் மட்டும் தனியே செயற்படுகின்றது என்பதை நிறுவுவதற்கான ஆதாரங்கள் உக்ரைனிடம் இல்லை. முன்னர் சீனாவின் கூலிப்படைகள் களத்தில் நின்றதாக கூறப்பட்டது. அதில் ஒருவர் உயிரிழந்ததாகவும் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு news வீக் எழுதியது. நவம்பர் மாதம் தொடர்ந்து எழுதுகின்ற பொழுது பென் சென்லியாங் என்பவர் முன்னணி அரங்கில் போர் புரிந்து மடிந்ததாக கூறியது. மேலும் தைவான் படையில் இருந்து செலன்ஸ்கியினுடைய உக்ரேனிய போர்க்களத்திற்கு படைகள் வந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. எனவே இதில் இந்த நாடு அந்த நாடு என்று கூறாமல் இன்று உலகம் பூரா இருக்கின்ற பொருளாதார நெருக்கடியில் கூலிப்படைகள் வருகின்ற பொழுது நாடுகளினுடைய இராணுவத்தின் மீது பழி சுமத்த முடியுமா என்பதும் கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. இராணுவம் வந்தாலும் இராணுவம் வராமல் அந்த நாட்டை சேர்ந்தவர் வந்தாலும் விவகாரம் ஒன்றாகத்தான் இருக்க போகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.